ஓம் புச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய ச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரர் பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. sri kuberan TV நேயர்களுக்கு நமஸ்காரம். கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்கர நிலைப்பாடுகள் என்ன. வக்கரம்னா என்னங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சியாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்கு. இப்போ வருடந்தோறும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு ஆண்டு, சனி பகவான் 2.5 ஆண்டுங்க. இப்போ தான் வந்து ஒரு 2 மாதம் வந்து ஆகுது சனி பகவான் வந்து மகரத்தில் இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாயிருக்கார். இந்த பெயர்ச்சியில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கிரகங்களுக்கு உண்டு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் வக்கரமாகிறார். அப்போ இந்த ஆயுள்காரகன் தொழில்காரகன் 11, 10க்கு அதிபதியான சனி பகவான், அதாவதுங்க மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி எதுனா சனி பகவான் தான். ஒரு ராசி கட்டத்திற்கு மேஷம் முதல் உங்களுக்கு மீனம் வரை ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் அதனுடைய கிரகம் அதனுடைய ஆளுமைத்தன்மையை கொண்டுதான் செயல்படும். அப்ப சனி பகவான் வந்து முழுக்க அதனுடைய அதிபதியாக விளங்கக்கூடியது மகரம், கும்பம். இந்த சனி பகவான் இப்ப கும்பத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணமா மிக சிறப்பா இருக்காருங்க. அதுவும் காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கிறார். இந்த சஞ்சாரிக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு 5ஆம் இடத்திற்கு, அதாவது மிதுனத்திற்கு சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் நிவர்த்தி, அது வந்து 9ஆம் பாவத்துக்கு வருதுங்க. நிவர்த்திங்கிறது வேற, வக்கரங்கிறது வேற. வக்கரம் அப்படிங்கும் போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்த சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த வக்கரகதினா என்னங்க அப்படின்னா, அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன் கொஞ்சம் பின்னோக்கி தரப்படுகிறார் அப்படின்னு அர்த்தம். என்னங்க பின் நோக்கி அப்படின்னா, நல்லத விஷயமா இருக்கட்டும், அல்லது ஒரு தாமதமான விஷயம், ஒரு தீய செயலா இருக்கட்டும், ஒரு தீமையான விஷயங்கள், ஒரு எதையுமே வந்து டிலே பண்ணி இன்னும் கொடுப்பார் அப்படிங்கிறது. அப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மகரத்தை நோக்கி பின்னாடி நகர்றார், ரிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த வக்கரம் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த வக்கரம் அப்படிங்கிற காலகட்டத்தை நீங்க தெரிஞ்சுக்குங்க. முதல்ல வந்துட்டு வக்கரமாகக்கூடிய மாதம் ஜூன் 29ஆம் தேதி, அதாவதுங்க தமிழுக்கு ஆனி 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு வக்கரமாகிறார். இது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் 15ஆம் தேதி கிட்டத்தட்ட 4.5 மாசம் பயணிக்கிறார். எங்கங்க மகரத்துடைய பலாபலனும் கும்பத்தின் பலாபலனும் சேர்த்து தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போறோம். ஸோ புரட்டாசி, தமிழுக்கு வந்து புரட்டாசி 29ஆம் தேதி தான் நிவர்த்தி அடைகிறார். அப்ப வக்ரம் எப்ப கதியாகிறார், எப்ப நிவர்த்தி ஆகிறார், அதற்கு என்ன சொல்யூஷன், அதற்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம மேஷம் முதல் மீனம் வரை பொறுமையா ஒவ்வொரு அவங்கவுங்க வீட்டில் 4 ராசி இருப்பீங்க, 5 ராசிக்காரங்க இருப்பீங்க, எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் வந்து நம்ம சனி பகவான்கிறத முக்கியமான 9 கிரகத்தில் ஒரு அற்புதமான கிரகம், எல்லா விஷயத்தையுமே ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடியவர், நேர்மையை கொடுக்கக்கூடியவர், ஒரு நியாயம் போட்டு இப்படிதான் அப்படிங்கிற ஒரு நிர்ணயமாக பேசக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அந்த கிரகத்துடைய ஆளுமைத்தன்மை என்னன்னா ஆயில், தொழில் மற்றும் மற்ற எல்லா விஷயத்தையும் எந்த மக்களிடையே ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனே சனி பகவான் தான். அப்போ அந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தையும் நிவர்த்தியையும் பரிகாரத்தையும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுடைய இந்த காலகட்டங்கள், இந்த 4.5 மாச காலகட்டங்கள் என்ன பலாபலன் தருது, சனி பகவானுடைய காலகட்டத்தில் நமக்கு நல்லது கிடைக்குதா, கெட்டது கிடைக்குதா, அல்லது இன்னும் உழைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு சனி பகவான் வக்ரகதி அடையக்கூடிய இந்த காலகட்டம், இந்த பலாபலன் பரிகாரம் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சிறப்பாக மேசம் முதல் சொல்லிக்கிட்டு வரோம். உங்கள் வீட்டில் எந்தெந்த ராசிக்காரங்க இருக்காங்களோ அத்தனை ராசிக்காரங்களும் பயன்பட்டுக்குங்க. ஏன்னா வக்ரகதி அப்படின்னா பின்னோக்கி நகரக்கூடிய சனி பகவான் நமக்கு கஷ்டத்தை கொடுத்துருமா, கடனை கொடுத்துருமா, எந்த பிரச்சனையிலேருந்து நம்ம மீண்டு வருவோம் அப்படிங்கிற பல சிந்தனையில் இருப்பீங்க. ஏன்னா குரு பயிற்சி ஆயிருக்கு, அடுத்து sani peyarchi ஆச்சு, இப்போ வக்ரகதிக்கு ஜூன் 29ஆம் தேதி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுடைய 4.5 மாதம் என்னங்க பண்ணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். பொதுவாக சனி பகவான் 7ஆம் இடம் 8ஆம் இடத்துக்கு தொடர்பாக வரக்கூடாது. ஆனால் சனி பகவான் இருந்த மகரத்திற்கே பின்னோக்கி நகரக்கூடிய காலகட்டம். அப்போ சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய அமைப்பு, அந்த பலாபலனை தான் நம்ம எடுத்துக்கணும். 7ஆம் இடம் அப்படின்னா என்னதுங்க, தாரத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும். திருமணத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தடை தாமதத்தை கொடுக்கும். ஆனால் இந்த வக்ரகதியில் வரக்கூடிய வரன் நல்ல ஸ்ட்ராங்காக உங்களுக்கு நல்ல என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இவ்வளோ நாளாக இப்படி வேணும் அப்படி வேணும்னு எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக இந்த வக்ரகதி உங்களுக்கு சிறப்பான ஒரு கணவனையும், அல்லது பெண்கள் வந்து இருந்தீங்கன்னா கணவனையும், ஆண்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய திருமணத்திற்கான அமைப்புக்கு நல்ல ஒரு பெண் வரன் அமையக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கும்பத்திற்கும் மகரத்திற்கும் அதிபதி யாருங்க? சனி பகவான். அவருடைய ஆளுமைத்தன்மையில வந்து உட்கார்றார். உட்காரும் பொழுது எதையாவது செஞ்சுட்டு போயிடுவோமோ, நல்ல விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது. தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் நல்ல ஏற்றத்தை பார்க்கலாம். எந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இந்த தொழிலேருந்து நான் அடுத்த கட்டத்துக்கு போகணுங்க, அந்த வருமானம் எனக்கு இன்னும் ஒரு 2000 5000 எச்சா வராதா அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். குழந்தைங்க கல்வியில் மட்டும் கவனமாக இருக்கணும். விவசாயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு விளைச்சல் உண்டுங்க. நல்ல எதிர்பார்ப்புக்கு எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் விவசாயிங்களுக்கு உண்டு. அரசு அரசியல் இவங்களுக்கு சனி பகவான் சூரியனோட இடம், காலபுருஷனுக்கு 5ஆம் பாவம் சிம்ம வீடுங்க. எல்லாருக்கும் இந்த சிம்மம்னு என்னதுங்க? ஒரு ஆண் ஆதிக்கம், ஒரு எதிலுமே ஆளுமைத்தன்மை, எதையுமே சிறப்பாக சிந்தனையோடு செய்யக்கூடியவங்க. ஆனால் எந்த ஒரு கஷ்டத்தையும் மீண்டு வரக்கூடியவங்க. கஷ்டமா அப்படியா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க, எதா இருந்தாலும் நான் என்னால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொண்டவங்க யாருன்னா சிம்ம ராசி தான். அப்போ உங்களுக்கு இந்த சனி பகவான் நல்ல சப்போர்ட்டை கொடுப்பார்னா கண்டிப்பாக ஒரு 70% சப்போர்ட்டை தான் கொடுப்பார். ஏன்னா குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல தனத்தையும் தரக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த சப்போர்ட் வந்து மற்ற கிரகங்களுடைய அமைப்பையும் சேர்த்து தான் சனி பகவானுடைய வக்ர நிகழ்வையும் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ உங்களுடைய உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கும். அரசு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு சில தடுமாற்றத்தையும் சில தடைகளையும் கொடுத்து அப்புறம் அப்படி மீண்டு வரக்கூடிய அமைப்பு. ஏன் அப்படின்னா 7ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு கம்யூனிகேஷன், கணவன் மனைவி இடம். அதே போல் அந்த தம்பதியர்கள் இடமாக இருந்தால் நட்பு வட்டாரத்தையும் சொல்லக்கூடிய இடம். அப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு வரும்போது சில பிரச்சனைகளை, எப்படிங்க பிரச்சனைங்க, ஒரு தொழிலாளர் சங்கம் வச்சுருக்காங்க, அங்கே சங்கத்தில் சின்ன சலசலப்பு, எங்களுக்கு வருமானம் ஊதியம் பத்தலை அப்படின்னு. அப்போ நீங்கள் ஒரு தலைமைத்துவமாக இருந்தீங்கன்னா அந்த இடத்துல பஞ்சாயத்து பண்ணக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். அதே குடும்பத்துலேயும் அதே விஷயந்தான், நீ பெருசா நான் பெருசா, ஈகோ பார்க்காம பழகக்கூடிய காலகட்டமாக இருக்கணும். ஏன்னா மகர சனி அப்படி சின்ன பாடாப்படுத்தும். அடுத்த விஷயம், ஒரு விரைய செலவாக கொடுக்கும். ரொம்ப கடன் வாங்கிறாதீங்க, கடனை வந்து மட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பை வக்ரகதி கொடுக்கும். வருமானத்திற்கு தகுந்த செலவை செய்யக்கூடிய காலகட்டமாக பயன்படுத்திக்கிங்க. அகல கால் வச்சு நிறைய கடன் வாங்கிட்டீங்கன்னா பின்னாடி சிக்கலில் மாட்டிக்குவீங்க. ஏன்னா சிம்மத்துக்கு வந்து இப்போ கொஞ்சம் சுமாரான பீரியடு தான் மற்ற கிரகங்கள் அமைப்பு வச்சு பார்க்கும் பொழுது. ஸோ அதை பயன்படுத்தும் போது இந்த வக்ரகதி காலகட்டத்தில் தொழில் முயற்சிக்கு நல்ல பலாபலன் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடுகள் உண்டு. குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. செல்வ வளம் பெருகும். சுப நிகழ்ச்சிகள் மட்டும் எடுக்கும் பொழுது நல்ல ஜாதக பொருத்தம் பார்த்து எடுங்க. ஏன்னா திருமணத்துக்கு மட்டும் இந்த சிம்மராசி சிம்ம லக்னம் காரங்க இப்போ மகம் பூரம் நட்சத்திரம்லாம் இருக்குது. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நம்ம உள்வாங்கி தான் இந்த 3 நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய ராசியாக இருக்கிறனால இவங்களுக்கு இப்படி தான் அமையும் வரன் அப்படிங்கிறத நம்ம ஒரு கெஸ்ஸிங்கில் இருப்போம். ஆனால் அதுக்கு தகுந்தாப்புல அந்த எதிர்பார்ப்பில் வருதா அப்படின்னா நமக்கு அது வராது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இவங்க வந்து எதையுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்படியே ஒரு எதிர்பார்ப்பு ஒரு கற்பனை வளத்திலேயே வாழ்வீங்க. அப்போ அந்த மாதிரி நமக்கு வருமா? இப்போ மகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க நல்ல தலைமைத்துவமாக எதையுமே ஒரு கெசட் ஆஃபீஸர் மாதிரி ஒரு வழிகாட்டியாக ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தாக இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய பேர் துணை அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு காலபுருஷம் தத்துவப்படியுமே சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப வந்து சிறப்பான பாவகம் கிடையாது. ஸோ அப்போ கவனமாக நீங்கள் அங்கேயே உட்கார்ந்து சஞ்சாரிக்கும் போது இன்னும் கவனமாக தான் நீங்கள் பொருத்தம் பார்த்து குடும்பத்தில் எல்லாரும் சரியாக இருக்காங்களா, பையன் பெண் பிடிச்சிருக்கா அப்படின்னு ஒரு தடக்க ரெண்டு தடக்க விசாரித்து திருமண சுப நிகழ்ச்சிகள் எடுப்பது இந்த காலகட்டத்தில் சால சிறந்தது. சிம்மராசி நேயர்கள் கவனத்தில் இதை வச்சுக்கோங்க. அப்போ இந்த திருமணத்திற்கு மட்டும் கவனமாக இருக்கணும். சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி நீங்கள் வழிபாடில் எடுத்துக்கிற காலகட்டங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மராசி அப்படிங்கும்போது நரசிம்ம பெருமாள் வழிபாடு எடுங்க. நாமக்கல் ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. அருமையான லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் மிக சிறப்பாக குகையில் இருக்கக்கூடியவர். அதே போல் ஆப்போசிட்டில் ஆஞ்சநேயர் பிரம்மாண்டமாக நிற்பார். அப்போ நரசிம்மரை வழிபாடு எடுத்துட்டு இங்கே வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு வெத்தலை மாலையோ அல்லது துளசி மாலையோ போட்டு வழிபாடு எடுத்துருங்க. எப்போங்க போகலாம்? திங்கக்கிழமை போங்க, அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை போயிட்டு 2 கோயிலையும் வழிபாடு எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாவது உட்காந்து இருந்துட்டு வாங்க. உங்களுடைய தொழில் மேம்படும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய நிலை உங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இனி வரக்கூடிய அந்த வக்கரகதி காலகட்டத்தில் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய அமைப்பு கூட உண்டுங்க. அதை பயன்படுத்திக்கிங்க. வரன் பார்க்கும்போது மட்டும் கவனமாக பொருத்தம் பார்த்து எடுங்க. மீண்டும் நம்ம அதை தான் சொல்கிறோம். ஏன்னா ஸ்லோ பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்து நமக்கு பிரச்சனைகளை இல்லாமல் முடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை செஞ்சு நம்ம கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, திருமண பந்தமாக இருந்தாலும் எடுப்பது சிறப்பு அப்படிங்கிறத இந்த சிம்மராசி நேயர்கள் அனைவருமே வக்ரகதி காலத்தை நல்ல வழிபாட்டோட நல்ல இறை சிந்தனையோட செயல்படுத்துங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தோட விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.